Missus lifestyle நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டான ப்ரொடக்டிவ் vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ பொதுவாக வந்து நான் ஹவுஸ் ஹோல்ட் ஒர்க்கில் எந்த மாதிரிலாம் டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணி பண்ணுறேன், வீக்கெண்டில் வந்து வீக் டேஸ்க்கு தேவையான வேலைகள்லாம் எந்த மாதிரிலாம் பிளான் பண்ணி பண்ணி வச்சுக்கிறேன் அப்படிங்கிறதுலாம் தான் இந்த vlogல இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த vlog உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் vlogகுள்ளே போயிடலாம். சென்னையில் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆகிட்டா மழை பெய்ய ஆரம்பிச்சிருது. மார்னிங் வரைக்கும் சில்லுன்னு கிளைமேட் இருக்கும். அப்படியே போக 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 மார்னிங் டைமில் கொஞ்சம் ஹாட்டாக கிளைமேட் மாறுது. இப்படி ஏதோ ஒரு டென் டேஸ் போய்கிட்டு இருக்கு. கீழே வந்து அவங்கவுங்க ஃப்ளாட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே செடிகள் நிறைய வச்சுருப்பாங்க கார் பார்க்கிங்கில். ஸோ அங்கே வந்து வெத்தலை செடி, ஓமவல்லி செடி, எல்லா செடியுமே இருக்குன்னு சொல்லலாம். அங்கேருந்து வெத்தலை ஓமவல்லி எடுத்துகிட்டு வந்து மகேனுக்கு கசாயம் மாதிரி போட்டு கொடுத்தேன். லைட்டாக அவனுக்கு கோல்டு பிடிச்சிருக்கு தண்ணி மாறினதுனால. நான் எப்பயுமே வீக் டேஸ், அதாவது தேர்ஸ்டே இல்லை ஃப்ரைடே தான் பெட் ஸ்ப்ரெட் பெட்ஷீட் எல்லாமே வாஷ் பண்ணி போடுவேன். ஸோ அப்போ வீக் டேஸ் அப்போ வந்து இதெல்லாமே நீட் பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு வீக் ஃபுல்லாக இது கரெக்டாக எனக்கு இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வீக்கெண்ட் நெருக்கி தான் இதெல்லாம் வாஷ் பண்ணி போட்டு நீட்டாக மாற்றி போட்டு வச்சுருவேன் பெட் ஸ்ப்ரெட் பெட்ஷீட் எல்லாமே. சாட்டர்டே மார்னிங் ரொம்ப சிம்பிளாக தான் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியிருந்தேன். முந்தின நாள் வச்ச சாம்பார் வச்சுட்டு அப்படியே தோசை சுட்டு சாப்பிட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிட்டோம். ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு ஏதாச்சும் ஸ்பெஷலாக பண்ணலாமேன்ட்டு பன்னீர் பட்டர் மசாலா தான் ரெடி பண்ணலான்னு பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பன்னீரை டோஸ்ட் பண்ணிக்கணும். லைட்டாக தான் நம்ம வந்து டோஸ்ட் பண்ணணும். அதுக்கு வந்து ஒரு பேனில் எண்ணெய் பட்டர் சேர்த்துட்டு மஞ்சள் தூள் மிளகாய் தூள் சேர்த்து ஒரு முப்பதுலேருந்து நாற்பது செகண்ட் மட்டும் லைட்டாக டோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே பேனில் பெரிய வெங்காயம், ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு, இது கூடவே தக்காளி எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். பெரிய வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா முந்திரி பருப்பு தக்காளி சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து லைட்டாக தக்காளி மேஷ் ஆகிட்டு வர வரைக்கும் நீங்கள் வதக்கி எடுத்துக்கணும். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது நல்லா ஆற வச்சுட்டு ஒரு பேஸ்ட்டை அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. மீன்வேல் அதே பேனில் வந்து எண்ணெய் பட்டர் சேர்த்துட்டு ஜஸ்ட்டு பிரியாணியில் ஏலக்காய் சேர்த்துருந்தேன். இது கூடவே இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து வதக்கிட்டு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள் எல்லாம் ஒரு டீஸ்பூன் சேர்த்து அதையுமே நல்லா கலந்து கொடுத்துட்டு லைட்டாக தண்ணி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே அரைச்செடுத்த மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு தேவையான உப்பு சேர்த்துட்டு கலந்து கொடுத்து மூடி போட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே க்யூபாக நறுக்குன வெங்காயம், கேப்சிகம் சேர்த்து லைட்டாக வதக்கிட்டு தேவையான தண்ணி உப்பு சேர்த்து மூடி போட்டுட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு மூணு நாலு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. தண்ணி நல்லா வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் ஏற்கனவே நம்ம வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்த பன்னீரும் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் லோ ஃப்ளேமில் கொதிக்க விட்டுட்டு ஃபைனலாக மல்லி இலைகள் அப்படி இல்லாட்டி கஸ்தூரி மெத்தி தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆக்சுவலாக நைட் டின்னருக்கு தான் பன்னீர் பட்டர் மசாலா ரெடி பண்ணியிருந்தேன். பட் வெரைட்டி ரைஸ் செஞ்சால் தான் இதுக்கு நல்லாயிருக்கும் தொட்டுக்கன்னு சொல்லிட்டு ஸோ சைட் டிஷ்க்காக மெயின் டிஷ் பிளான் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. கீ ரைஸ் வந்து தாளிச்சு விட்டுருந்தேன். ரொம்ப நாளாச்சு கீ ரைஸ் செஞ்சேன்னு சொல்லிட்டு அதையுமே தாளிச்சு விட்டாச்சு. ஸோ இந்த லஞ்ச் ஒர்க்லாம் முடிக்கப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. பட் எல்லாருமே லேட்டாக லஞ்ச் சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னாங்க. பட் இங்கே சென்னைக்கு வந்ததுக்கப்புறமும் சரி, மதுரையில் இருக்கப்போ சரி, அவன் வாங்கினேன் தான் பேர். பட் சரியாகவே எந்த ஒரு கேக் ரெசிபியுமே ட்ரை பண்ணாத மாதிரி ஃபீலிங்காக இருந்துச்சு. பசங்களுமே கேக் கேட்டுக்கிட்டே இருக்காங்க ரொம்ப நாள் சொல்லிட்டு கேக் ட்ரை பண்ணலான்றதுக்காகவே தான் லஞ்ச் சீக்கிரமாக ரெடி பண்ணி வச்சுட்டு பசங்களுக்கும் லஞ்ச் வச்சு கொடுத்துட்டு ஹஸ்பண்ட் நானும் உட்காந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு டூ ஓ கிளாக் டூ தேர்ட்டி கிட்ட ஒரு டிஃப்ரெண்ட்டான கேக்குன்னு சொல்லலாம், ஸ்வீட்டுன்னு சொல்லலாம், பட் என்னுடைய ஃபேவரேட் இது. ஒரு கப் ரவை, கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு ரவை வறுக்காமல் எடுத்து வச்சுருக்கேன். அதை மிக்சர் ஜாரில் சேர்த்து ஓரளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எப்படி அரைச்சாலும் ரவை வந்து ரொம்ப ஃபைனாக அரைக்காது. ஸோ இந்த அரைச்சி வச்ச ரவை கலவையை ஒரு பவுலில் நான் சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு அரை கப் சீனி எடுத்திருக்கேன், சர்க்கரை எடுத்திருக்கேன். இது கூடவே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு அதையுமே பவுடரை அரைச்சி இந்த பவுலை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறுலேருந்து நூற்றி இருபது எம்எல் அளவுக்கு தயிர், ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கிட்டேன். இது வந்து எக்லெஸ் ரெசிபி தான் நான் வந்து இன்றைக்கி சொல்லித்தரேன். இன்னொரு நாள் எக் வச்சு வேணால் நான் சொல்லித்தரேன், அதுவும் நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு எழுபது எம்எல் அளவுக்கு ரிஃபைண்ட் ஆயில், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ கேக் செய்ய தெரியாதவங்க கூட தாராளமாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணலாம். அவ்வளோ ஒரு ஈஸியான ரெசிபி, எனக்கு என்னுடைய ஃபேவரேட்டான ரெசிபின்னு சொல்லலாம். ஸோ இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறமா ஒரு கால் கப் அளவுக்கு கண்டன்ஸ் மில்க் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஒரு வேளை கண்டன்ஸ் மில்க் சேர்க்காட்டி முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரையை பவுடர் பண்ணி சேர்த்துக்கோங்க. கண்டன்ஸ் மில்க் சேர்த்திங்கன்னா இந்த கேக் வந்து நல்லா ரிச்சான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே கலந்து கொடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா மூடி போட்டு ஊற விட்டுக்கலாம். ஏன்னா ரவை அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்து ரெஸ்ட் பண்ண விட்டுருக்கோம். மீன்வெல் அவனில் செய்கிறதுனால ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸ்க்கு டென் மினிட்ஸ் நான் ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு வேளை குக்கரில் செய்ய போகிறீங்க அப்படின்னா குக்கரில் வந்து அடியில் ஒரு ஸ்டாண்ட் மாதிரி வச்சுக்கோங்க. உப்பு பரப்பிட்டு ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. ஸோ மூடி போட்டுட்டு கேஸ்கட் விசில் இல்லாமல் மூடி போட்டுட்டு ஒரு லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வச்சுக்கோங்க. ஸோ நான் இந்த பக்கம் கேக் ட்ரேயில் வந்து பட்டர் பேப்பர் போட்டுட்டு பத்து நிமிஷம் முடிஞ்சதுக்கப்புறமா அதை பேட்டரை ஊற்றிட்டேன். இப்போ வந்து அவனில் வந்து அதே ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸ்க்கு ஒரு twenty to twenty five minutes நம்ம பேக் பண்ணி எடுத்தோம்னா இந்த கேக் ரெடி ஆயிரும். குக்கரில் செய்ய போகிறீங்கனாலும் அதே ப்ரொசீஜர் தான். டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து கேக் டின்னை உள்ளே வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு பேக் பண்ணி பாருங்கள். அப்படி பேக் ஆகாட்டி இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா பேக் பண்ணி எடுத்துக்கலாம். கேக் பேக் ஆக டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும். ஸோ அதனால் சைட் பை சைடு வந்து பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கு மாவு அரைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு கிரைண்டரில் உளுந்தை வந்து அரைக்க போட்டுட்டேன். மீன்வால் இந்த பக்கம் கேக்குமே நல்லா பேக் ஆகி வந்துருச்சு. ஸோ கேக் பேக்கான அந்த சூடோடே நான் வீடியோவில் காட்டுற மாதிரி லைன்ஸ் வந்து இது மாதிரி போட்டு விட்டுக்கோங்க. ஸோ இப்போ ஒரு சுகர் சிரப் ரெடி பண்ணுறதுக்காக நூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை, இது கூடவே அதாவது ஒரு கப் அளவுக்கு சர்க்கரைனா ஒன்றே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ இது கூடவே ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. எனக்கு பட்டை ஃப்ளேவர் அதிகமாக பிடிக்காது, அதனால் சின்ன துண்டு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நிறைய பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்து ஒரு கொதி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. கேக் நல்லா ஹாட்டாக இருக்கிறப்ப சுகர் சிரப் லைட்டாக ஆற விட்டுட்டு ஊற்றுனீங்கன்னா நல்லா ஈஸியாக அப்சர்வ் ஆகும். இப்போ இந்த சுகர் சிரப் கேக் ஃபுல்லாக ஊற்றிட்டு அப்படியே விட்டுறணும். கேக் நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இந்த கேக் இல்லை ஸ்வீட் பேர் வந்து பஸ்போசா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு அரேபியன் ஸ்வீட்டு தான் இது.
கேக் ஒர்க்கில் கம்ப்ளீட் ஆகிறதுக்குள்ளே இந்த பக்கம் மாவுமே ஆட்டிட்டு நான் நல்லா கலந்துட்டு கண்டெய்னரில் ஊற்றி வச்சுட்டேன். எப்போயுமே நான் ஒரு ஒர்க் பண்ணுறப்ப இன்னொரு ஒர்க் பேரலாக பண்ணி முடிச்சிருவேன். எனக்கு அதுதான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், டைமும் சேவ் ஆகிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வீக் டேஸாக இருந்தாலும் சரி, வீக்கெண்டாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நல்லாவே டைம் உங்களுக்கு சேவ் ஆகும். மாவெல்லாம் ஆட்டி முடிச்சுட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸாக நான் வெளியே வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் அப்படியே ஃப்ரிட்ஜில் போட்டுருவேன். தேவைப்படுறப்ப எடுத்துகிட்டு நான் நல்லா புளிக்க விட்டு யூஸ் பண்ணிக்கிருவேன். இந்த பக்கம் பாருங்கள், ஸ்வீட்டுமே நல்லா ஆறி வந்துருச்சு. இது என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்வீட்டுன்னு தான் சொல்லணும். ஒரு புட்டிங் மாதிரி தான் டேஸ்ட் வந்து இருக்கும். சும்மா கொஞ்சமாக நறுக்குன பாதாம் போட்டு கார்னிஷ் பண்ணிவிட்டு அப்படியே சர்வ் பண்ணி பாருங்கள். ஃபெஸ்டிவல் டைம் இல்லை வீட்டில் கெஸ்ட் வர டைமில் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட் செஞ்ச மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சர்வ் பண்ணுறப்ப லைட்டாக மேலே சுகர் சிரப் ட்ரிசில் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டு குட்டீஸ் அன்றைக்கி நைட்டே இந்த ஸ்வீட்டை காலி பண்ணிட்டாங்க. ஸோ மஸ்ட் ட்ரை ரெசிபின்னு தான் நான் சொல்லுவேன். இது வந்து நெக்ஸ்ட் டே எடுத்த vlog தான், Sunday morning. So Sunday as usual போல் தான் ரொட்டீன் இருக்கும். பட் இருந்தாலும் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் என்ன வேலை இருக்குன்னே எனக்கு தெரியல. மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் பிஸியாக இருந்துக்கிட்டே தான் இருப்பேன் until night ten o'clock. அன்னைக்கு வந்து நான் என்ன டிசைட் பண்ணியிருந்தேன்னா, இன்றைக்கி எல்லா வேலையுமே சீக்கிரம் முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சிக்ஸ் ஓ கிளாக்கே சீக்கிரமாக எழுந்துட்டு வாக்கிங் போயிட்டு ரிட்டன் வந்துட்டு வாஷிங் மிஷினை லோட் பண்ணி விட்டுட்டேன். ஸோ என்ன மாதிரி மாடுலர் கிச்சன் வச்சுருக்கவங்களுக்கு ஒரு குட்டி டிப். மார்னிங் எழுந்தனுமே எப்பயுமே ஒரு ten to fifteen minutes cupboards open பண்ணி வச்சிட்டிங்கன்னா நல்லா ஃப்ரெஷ் ஏர் உள்ளே போயிட்டு உங்களுக்கு பேட் ஸ்மெல் எதுவுமே இருக்காது. ஸோ சண்டே மார்னிங் நான் யூஸ்வலாக இங்கே வந்ததுக்கப்புறம் என்ன ரொட்டீன் வச்சுருக்கேன்னா, மார்னிங்கே போய் வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வரணும் அப்படிங்கிற பழக்கத்தை வந்து ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா மித்த நாள் என்னால் இயர்லியராக போய் மார்க்கெட் போக முடியாது. பட் சண்டே மட்டும் என்னால் இயர்லியராக போக முடியும். மேரேஜ் ஆகி கிட்டத்தட்ட நைன் இயர்ஸ் ஆகுது. நான் ரொம்ப ரெஸ்ட்டில் இருந்தது எப்போன்னு பார்த்தீங்கன்னா, ஷாரிஃப் பிறந்த ஒரு ஃபைவ் மந்த்ஸ் தான். ஏன்னா ஃபஸ்ட் பேபி அப்படிங்கிறதுனால அம்மா வீட்டும் சரி, வீட்டு சைடும் சரி, இன்லா வீட்டு சைடும் சரி நல்லா பார்த்துக்கிட்டாங்க. பட் மஹின் டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் க்ரூஷியலாக தான் போச்சு. அன்டில் டெலிவரி வரைக்குமே நான் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் டெலிவரி ஆகி ஃபார்ட்டி டேஸில் நான் திருப்பி சென்னைக்கு வர வேண்டியதாக போயிடுச்சு. ஏன்னா நாங்கள் அப்போ தான் அப்பார்ட்மெண்ட் வாங்கின புதுசு. கொரோனா வேவ்னால ஒரு ஃபைவ் மந்த்ஸ் நாங்கள் அப்பார்ட்மெண்ட் பூட்டிட்டு டெலிவரிக்கு போயிட்டு திருப்பி வர மாதிரி இருந்துச்சு. அதனால் உடனே வந்துட்டேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு என்னோடய பெஸ்ட் லைஃப்பில் எது எந்த பார்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷாரிஃப் டெலிவரி ஆகி நான் ரெஸ்ட் எடுத்த அந்த ஃபைவ் மந்த்ஸ் தான். அது எப்போயுமே நான் மிஸ் பண்ணுவேன். இன்ன வரைக்கும் ஒரு கண்டினியூஸாக ஒன் வீக் ரெஸ்ட்டுன்னு எனக்கு இருந்ததே கிடையாது. பசங்க ரெண்டு பேருக்குமே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்னா ரொம்ப பிடிக்கும். அதுவும் குட்டி குட்டியாக கட் பண்ண சிக்கன் போன்லெஸில் வந்து கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு விழுது, இது கூடவே மிளகாய்த்தூள், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கடலை மாவு, கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர், கொஞ்சமாக தயிர், கொஞ்சமாக லெமன் ஜூஸ், இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு டூ ஹவர்ஸ் மேரினேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பொரிச்சா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் டேங்கியாக, கொஞ்சம் காரசாரமாக, நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சும்மா வந்து மிளகா கிள்ளி போட்ட தேங்காய் சட்னி அரைச்சிட்டு தோசை மட்டும் ஊற்றிக்கிட்டாச்சு. பசங்க ரெண்டு பேருக்குமே ப்ரெட் ஆம்லேட் கொடுத்துட்டேன். ஏன்னா தேங்காய் சட்னி ரெண்டு பேருமே சாப்பிட மாட்டாங்க. ஸோ இப்போ கொஞ்சம் பிரியாணி பண்ணலாம், ஏன்னா கிரேவியாக வச்சா பசங்க அவ்வளோ விரும்ப மாட்டேங்கிறாங்க. பிரியாணினா கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்களே, நான் அவங்களுக்காகவே இந்த வாரமே சிக்கன் பிரியாணி தான் பண்ணேன். ஏற்கனவே போன vlogல போட்ட அதே மெத்தட் தான், ஜஸ்ட்டு சிக்கன் மட்டும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான்.
ஒரு சிலர்
வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபைவ் வெரைட்டிஸ் ஆஃப் பிரியாணிலாம் பண்ணுவாங்க. நான் வந்து இப்போ வரைக்கும் அப்படி எதுவுமே ட்ரை பண்ணதில்லை. ஏன்னா நம்மளுக்கு ஒழுங்காக வரதே பண்ணுவோம், புதுசாக ஏதோ ட்ரை பண்ணுறோன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சொதப்பிடக்கூடாது அப்படின்ட்டு இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணதே இல்லை. பட் என்னுடைய ஃப்ரெண்ட் வந்து வெஸ்ட் பெங்காலில் இருக்கிறப்ப கல்யாணின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க வந்து தம் பிரியாணி செம சூப்பராக பண்ணுவாங்க. எனக்கு இன்னுமே அந்த பிரியாணியோட டேஸ்ட் நாக்கில் இருக்குது. ஸோ அந்த பிரியாணியை நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். அதே மாதிரி லேயர் பிரியாணி எனக்கும் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. அதுதான் கொஞ்சம் நான் மிஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லலாம், இல்லை நான் கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம்னு கூட சொல்லலாம். யா ஃபைனலி சிக்கன் பிரியாணிக்கும் தம் போட்டாச்சு. ஸோ நீங்கள் வந்து உங்கள் குக்கிங்கில் எந்த மாதிரியான விஷயம்லாம் ட்ரை பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்க அப்படின்றத கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டெல்லாம் நான் பேக்கிங்லாம் ரொம்ப கஷ்டம் போல், ஸோ இதில் நம்மளால் கற்றுக்கவே முடியாதுன்னு நினச்சேன். பட் ஃபஸ்ட்டு பண்ண கேக்கே கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்ததுனால அடுத்தடுத்து நிறைய ரெசிபீஸ் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ தான் கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு. முடிஞ்ச நெக்ஸ்ட் vlogல ரெண்டு மூணு கேக் ரெசிபீஸ் கூட நான் ஷேர் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன அந்த பஸ்போசா ஸ்வீட் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு லன்ச் ரெடி பண்ண, கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஸோ பிரியாணியுமே நல்லா கம கமன் ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் குட்டீஸ்க்கு இப்போ வரைக்கும் இன்னொரு பழக்கம் கூட சொல்லித்தரோம். முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் கீழே தரையில் உட்காந்து தான் சாப்பிடுவோம்.
ஏன்னா
எங்கள் வீட்லேயும் சரி, எங்கள் இன்லா வீட்லேயும் சரி, ரெண்டு பேர் வீட்லேயுமே டைனிங் டேபிள் இருந்தாலுமே கீழே உட்காந்து சாப்பிட்றது எங்களுக்கும் பிடிக்கும். அவங்களும் அப்படியே பழக்கப்படுத்திட்டாங்க. ஸோ அதே தான் எங்கள் குட்டீஸ்க்கும் நாங்கள் பழக்கப்படுத்துகிறோம். லஞ்செலாம் சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் போல் கிளைமேட் பார்த்து நல்லா சில்லுன்னு லைட்டாக மழை ட்ரிஸ்ல் ஆகிட்டு சூப்பராக கூலிங்காக இருந்துச்சு. ஆஃப்டர்நூன் செஞ்ச பிரியாணி அப்புறம் சால்னாலாம் மிச்சம் இருந்துச்சு. ஸோ அதனால் நைட் வந்து ஜஸ்ட் தோசை வச்சுட்டு கொஞ்சம் பிரியாணி சாப்பிட்டுக்கலான்ட்டு குட்டீஸ்க்கு ஹெல்தி ஏதாச்சும் ரெடி பண்ணலான்னு டிசைட் பண்ணியிருந்தேன். பிஸ்தா வந்து அவங்க கொஞ்சம் உடச்சி சாப்பிட கஷ்டப்படுறாங்க. ஸோ அதனால் உடச்சி வச்சுட்டு லைட்டாக மட்டும் ரோஸ்ட் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப ரோஸ்ட் பண்ணோம்னா டேஸ்ட்டு போயிடும். லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் மாற்றி வச்சுக்கிட்டேன். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் நம்ம வந்து சத்து மாவு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். பட் இப்போதைக்கு ஸ்டார்ட் பண்ணல. ஸோ அதனால் வீட்டுக்கு அளவாக குட்டீஸ்க்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான நட்ஸ் பவுடர் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து ஒரு அஞ்சாறு ஏலக்காவோட விதைகள் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. பாசிப்பருப்பு பாதாம் ரெண்டுமே கண்டிப்பாக குட்டீஸ்க்கு ஹெல்த் மிக்ஸ் ரெடி பண்ணுறீங்கன்னா சேர்த்துக்கணும். இப்போ இது கூடவே ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து நல்லா வறுத்து கொடுத்துக்கலாம். ஒவ்வொரு இன்க்ரீடியன்ட்டுமே நம்ம தனித்தனியாக தான் வறுக்கணும். இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொண்டக்கடலையும் வறுத்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை அவல், அப்படி இல்லாட்டி சிவப்பு அவல் எதுனாலும் சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா ஒரு அரை கப் அளவுக்கு பாதாம் தோல் நீக்காமல் அப்படியே தான் நான் சேர்த்துக்கிட்டேன். இதுவும் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முந்திரி பருப்பு, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிஸ்தா, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா நம்ம வறுத்துக்கலாம். ஸோ இது நல்லா உங்களுக்கு ரோஸ்ட் ஆகணும். அப்போ தான் இது நல்லா அரைப்படும். ப நம்ம வறுத்தெடுத்த எல்லா இன்க்ரீடியன்ஸுமே ஒரு பெரிய பிளேட்டில் போட்டு நல்லா ஆற விட்டுக்கோங்க.
ஸோ இப்போ இந்த பொருட்கள்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு க்ளீனான ட்ரையான மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். உங்களுக்கு அரைச்சி எடுக்கிறப்ப கொஞ்சம் பீனட் பட்டர் கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு அஞ்சாறு பேரிச்சம்பழம் கொட்டை நீக்கினதை எடுத்து சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. இது இப்படியே நம்ம ஸ்டோர் பண்ணக்கூடாது, அப்போ வீணாக போயிடும். அதனால் பேனை நல்லா சூடு பண்ணிவிட்டு இந்த சேர்த்த பவுடரையும் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே லைட்டாக வறுத்திங்கன்னா உங்களுக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுக்கோங்க. சப்பாத்திக்கு ஸ்டஃப் பண்ணலாம், ப்ரெட்டில் வந்து தேனோட மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி கொடுக்கலாம். நிறைய விதமாக இதை நீங்கள் ரெடி பண்ணலாம். நான் முடிஞ்ச ஒவ்வொரு ஷார்ட்ஸில் லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணுறப்ப இதை எப்படி ஆட் பண்ணுறது குட்டீஸ்க்கு அப்படின்றதே நான் உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog இதோட முடியுது. கண்டிப்பாக அந்த vlog உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் கூட கூட ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விட்டுருங்க. Thank you for வாட்சிங். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog உங்க எல்லாருமே மீட் பண்ணுறேன். Until then, bye bye and take care.